அனைவருக்கும் வணக்கம். வைகாசி விசாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது முருகனுக்கு உரிய தனித்துவமான சிறப்பு மிகுந்த நாள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய விழாக்களில் பல விழாக்கள் சொல்லப்பட்டாலும் அவற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் வைகாசி விசாகம். கொதிக்கும் கோடை காலத்தின் முடிவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் கொண்டாடப்படுவதால் வைகாசி விசாக பெருவிழாவிற்கு வசந்த விழா என்றொரு பெயரும் உண்டு. முருகப்பெருமான் வாழ்க்கையில நன்மை வாட்டும் துன்பங்களை போக்கி வசந்தத்தை தரும் கடவுள் என்பதால் வைகாசி விசாகம் முருகனுக்கே உரிய விழாவாக சொல்லப்படுது. இதை உண்மை என்று சொல்வது போல திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் போது முருகப்பெருமான் வசந்த மண்டபத்தின் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். திருச்செந்தூர் முருகனுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி விசாக முருகப்பெருமானுக்குரிய நாளாக உலகம் முழுவதும் பக்தர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. முருகப்பெருமான் அவதரித்த தினம்தான் வைகாசி விசாகம் என்பது அனைவருக்கும் தெரியும். வைகாசி மாத பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணையும் நாளிலே முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து அவதரித்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானின் அவதார நோக்கமே தீமைகளை அழித்து நன்மைகளை காக்க வேண்டும் என்பதுதான். உலகம் முழுவதும் பல இடங்கள்ல முருகப்பெருமான் கோவில் கொண்டிருந்தாலும் திருச்செந்தூர் தலமே வைகாசி விசாகத்திற்குரிய தலமாக சொல்லப்படுது. புராணங்களின்படி பராசர முனிவர் என்ற முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்திருக்காரு. அவருக்கு ஆறு பிள்ளைகள் மிகவும் குறும்புக்காரர்களாக இருந்திருக்காங்க. ஒரு முறை ஆற்றில் குளிக்க சென்ற போது அங்குள்ள நீரை அசுத்தம் செய்து விளையாடி கொண்டிருந்திருக்காங்க. இதனால் ஆற்றில் இருந்த மீன்கள், தவளைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாயிருக்காங்க. ஆனால் அவர்கள் தங்களின் செயல்களை நிறுத்தாமல் தொடர்ந்து ஆற்று நீரை அசுத்தம் செய்து வேலைகளை செஞ்சு வந்திருக்காங்க. இதனை அறிந்த முனிவர், ஆறு என்பது சிவபெருமானுக்கு சமமானது, இதனால் அதற்கு இப்படி அசுத்தம் செய்வது தவறு, ஆற்றினை எப்பொழுதும் மரியாதையுடன் வணங்கி பராமரிக்க வேண்டும் என தனது மகன்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்காங்க. ஆனாலும் அவர்கள் கேட்கவில்லை. மகன்களின் இந்த செயலால் கடும் கோபமடைந்த முனிவர் தனது பிள்ளைகளை மீன்களாக போகும் படி சாபத்தை அளிச்சிருக்காரு. தங்களின் தவற உணர்ந்து மீன்களாக இருந்த ஆறு மகன்களும் சாப விமோசனம் என கேட்டிருக்காங்க. அதற்கு முனிவரோ பார்வதியின் கருணையால் நிவாரணம் கிடைக்கும் என்று கூறி சென்றிருக்காரு. அதற்கு பிறகு சிறிது காலம் ஆற்று நீரில மீன்களாக அவர்கள் ஆறு பேரும் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒரு நாள் கைலாயத்துல குழந்தையாக இருந்த முருகப்பெருமான் பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டி கொண்டு வந்திருக்காங்க.
அப்போது முருகப்பெருமானின் வாயில் இருந்து சிந்திய ஒரு துளி பால் பூலோகத்தில் முனிவர்களின் மகன்கள் மீன்களாக வாழ்ந்து ஆற்றில் விழுந்தது. அதை சாப்பிட்ட ஆறு பேரும் முனிவர்களாக மாறி சிவனை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய துவங்கியிருக்காங்க. இந்த இவர்கள் ஆறு பேரின் பூஜையில் மகிழ்ந்த ஈசன் திருச்செந்தூர் திருத்தலத்துல சென்று தவம் செய்தால் திருக்காட்சி கிடைக்கும் என்று அசரீரியாக கட்டளை விட்டிருக்காங்க. அதன்படி முனிவர்கள் ஆறு பேருமே திருச்செந்தூர் சென்றிருக்காங்க. இந்த தலத்திற்கு சென்று தவம் செஞ்சிருக்காங்க. வைகாசி விசாக நாள்ல முருகப்பெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து சிவபதம் அடையும் வரத்தை அருளி ஆட்கொண்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக இப்போதுமே திருச்செந்தூர் திருத்தலத்துல பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக பெருவிழாவின் போது வசந்த மண்டபத்தின் ஒரு தண்ணீர் தொட்டியில ஆறு மீன் பொம்மைகளை இட்டு அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோசனம் அளித்து ஆட்கொள்ளும் நாளாக சொல்லப்படுது. வைகாசி விசாக விழாவின் போது நெருப்பில் இருந்து அவதரித்த முருகப்பெருமான் திருமேனியை குளிர்விக்க பக்தர்கள் பலரும் பால் குடம் ஏந்தி வந்து பாலபிஷேகம் செய்கிறாங்க. திருச்செந்தூர் திருத்தலத்துல முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் மட்டுமல்ல, கருவறையில தண்ணீர் நிரப்பி ஆத்ம சாந்தி அபிஷேகமும் நடைபெறும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமான விரதம் இருந்து மனமுருங்கி வழிபட்டால் முந்தைய பிறவியில செய்த பாவங்கள் விளங்கி நம்முடைய வாழ்க்கையில பாவ வினைகளால் இருந்த பிறவியில் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையா சொல்லப்படுது. விசாகம் என்றால் இளவேணி காலத்தின் முற்பகுதி என்பதால் வைகாசி மாதம் வசந்த காலமாக இந்தியாவில் உள்ளது. எனவே இந்த வசந்த காலமான வைகாசி விசாக தினத்துல கோவில்ல வசந்த உற்சவ விழா நடைபெறும். வைகாசி விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திரங்களின் கூட்டமாக இருக்கு. முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்துல பிறந்ததால் அவருக்கு விசாகன் என்ற பெயர். வி என்றால் பறவை, சாகன் என்றால் பயணம் என்று பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்று பொருள். ஆறுமுகன் அவதரித்த இந்த பௌர்ணமியுடன் கூடிய விசாக நட்சத்திரம் மிக சிறப்புக்குரிய ஒன்று. அற்புத வைகாசி விசாக நட்சத்திரத்துல ஆறுமுகன் அவதரித்த நாளாக கொண்டாடப்படும் அதே வேளையில யமதர்ம ராஜாவின் அவதார தினமாகவும் கடைபிடிக்கப்படுது. இதனால இந்த தினத்துல நாம் விரதமிருந்து வழிபட்டு வந்தால் நமக்கு முருகப்பெருமானின் அருளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். விசேஷ தினத்துல திருச்செந்தூர் சுப்பிரமணிய திருக்கோவிலில் கருவறையில தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் என்னும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டுமே நடத்தப்படும். இந்த நாட்கள்ல இறைவனுக்கு சிறுபருப்பு பாயாசம், அப்பம், நீர்மோர் முதலிய நிவேதனமாக படைக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த திருநாளில் திருச்செந்தூரில் வசந்த மண்டபத்தின் உள்ள நீர் தொற்றியில் ஆறு மீன் பொம்மைகள் அதில் இடப்படுது. முருகன் வாயிலிருந்து சிந்திய பாலினை குடித்த அந்த மீன்களின் சாப விமோசனமான பெற்ற முனிவர்களின் குமாரர்களை நினைவுபடுத்தும் விதமாக ஆறு முனிவர்கள் உருவ பொம்மைகள் வைத்து முருகன் சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டுமே நடத்தப்படும். மகாபாரதத்தின் வில் வித்தனான அர்ஜுனன் சிவபெருமானிடம் இருந்து பசபதம் என்னும் ஆயுதத்தை வரமாக பெற்றனர். பன்னிரு ஆழ்வார்களில் முக்கியமாக நம்மாழ்வார் பிறந்த தினம் இந்த வைகாசி விசாகத்தன்று. வைகாசி விசாக சுப தினத்துல திருமலப்பாண்டி என்னும் ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனமாடிய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். தஞ்சை பெரிய கோவிலின் பொக்கிஷமாக பல கல்வெட்டுக்கள் இருக்கு. அதில் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் சரித்திரத்தை நாடகமாக அரங்கேற்றுபவர்களுக்கு ஆண்டுதோறும் வைகாசி விசாக தினத்துல நாடக கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கி ராஜேந்திர சோழன் ஆணையை பிறப்பிப்பதால் கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. ராமலிங்க அடிகளார் தனது சத்தியஞான சபையில் வடலூரில் நிறுவிய தினம் இந்த வைகாசி விசாக தினத்துல தான். இந்த சிறப்பான நாளை தான் பெரும்பாலான கோவில்களில் மகா உற்சவம் நடத்தப்படுறதாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக தினத்துல பிறப்பவர்கள் அறிவு கூர்மையுடன் பல புகழ அடைவார்கள் என்று கருதப்படுது. வால்மீகி ராமாயணத்தில் ராம லட்சுமணன் முருகப்பெருமானின் பிறப்பு மற்றும் அவரின் அருமை பெருமைகளை விளக்கி கூறுவது போல அமர்ந்திருக்கக்கூடியதாக இருக்கு. இதை கேட்பவர்கள் அவர்களின் பாவம் நீங்கி புண்ணியத்தை அடைவாங்க என்றும் இந்த நிகழ்வை குமார சபம் என்றும் வால்மீகி குறிப்பிட்டிருக்காரு. இதை தழுவிய வடமொழி கவிஞர்களின் குறிப்பாக காளிதாசர் முருகப்பெருமானின் அவதாரம் குறித்து அவரின் நூலான குமார சம்பவம் என்னும் குறிப்பிடப்படக்கூடியதாக இருக்கு. இப்படி பல சிறப்புகள் நிறைந்த வைகாசி விசாக தினத்துல நாம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால நம்முடைய அனைத்து விதமான பாவங்களும் தீரும், புண்ணியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த வைகாசி விசாக நாள் சொல்லப்படுது. முறையாக நாம் அதிகாலையில எழுந்து நம்ம வீட்டை சுத்தம் செய்து முருகப்பெருமானுக்கு பிடித்த உணவுகளை நைவேதனமாக செய்து அன்று முழுவதும் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு படைத்து நம்முடைய விரதத்தை நம்ம முடித்து கொள்ள வேண்டும். அருகில் இருக்க முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானின் அருளை நம்ம பெற்று வரலாம். இது போல செய்வதால இந்த வைகாசி விழாவில் நமக்கு கட்டாயம் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.